பழிக்கு பழி வாங்கிய Isakki Amman பற்றி தெரியுமா? யாருக்கெல்லாம் இசக்கி அம்மனை பிடிக்குமோ லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாட்டிய பெண் தன்னுடைய மகள் இசக்கியுடன் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வந்தாள். இசக்கியின் செல்வத்தில் ஆசை கொண்ட ஒருவன் அவளை காதல் மொழி பேசி வஞ்சனையால் வீழ்த்தி நகை பணத்துடன் காட்டுக்கு வரவழைத்து அனைத்தையும் அவளிடமிருந்து பறித்து கல்லை தூக்கி தலையில் போட்டு கொன்றான். இசக்கி நகை பணத்துடன் ஓடியவனை பாம்பு கொத்தியது. இறந்தும் விட்டான். தெய்வ பிறவியான இசக்கி இறந்த நிலையில் ஈசனிடம் மன்றாடி வஞ்சனையால் என்னை கொன்றவனை நானே அழிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதற்கேற்ப அவன் உயிர்த்தெழுந்து வீட்டிற்கும் சென்றான். இந்த நிலையில் இசக்கியோ காட்டில் கள்ளிச்செடியை ஓடித்து குழந்தையாக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு ஊரிலுள்ளவர்களிடம் தன்னையும் தன் குழந்தையையும் இவன் ஏமாற்றிவிட்டான் என புகார் கூறினாள். அவனோ இவள் என் மனைவியும் அல்ல, இது என் குழந்தையும் அல்ல என மன்றாடி கேட்டான். குழந்தையோ அந்த நேரத்தில் அவனை அப்பா என்று அழைத்தது. குழப்பத்தில் பஞ்சாயத்து தலைவர்கள் இருவர் பேசி முடித்து ஒரு முடிவுக்கு வாருங்கள் என ஒரு வீட்டில் வைத்து பூட்டிவிட்டனர். நள்ளிரவானது. இசக்கி விஸ்வரூபம் எடுத்தாள். தன்னை ஏமாற்றி கொன்றவனை தன் கையாலேயே கொன்று பழி தீர்த்து கொண்டாள். ஆக்ரோஷமாக அங்கிருந்து சென்றவளை ஓலவையார், அதாவது ஔவையார் சாந்தப்படுத்தினார். இதை கைலாயத்தில் பார்த்து கொண்டிருந்த ஈசனோ பார்வதியை பார்க்க தன் வீர சக்தியை இசக்கிக்கு கொடுத்து அமர வைத்த இடம்தான் முப்பந்தல். இதுதான் முப்பந்தல் இசக்கி அம்மனின் வரலாறு. இது போன்ற வீடியோக்களுக்கு சஷ்டி ஸ்டோரிஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஆதரவை தாருங்கள்.